எல்லாரும் வாங்க, எங்கள் ஊரில் ஒரு குட்டி கடல் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி வியூ செம்மையாக இருக்கா? கண்ணங்கச்சேன்னு கிடக்கும் தண்ணி. மழை பெஞ்சா அந்த கம்மா வந்து நிரம்பிடும். இந்த ஊரில் வந்து ஒரு 3-4 கம்மா இருக்குது. ஆனால் எந்த கம்மாயும் யாரும் வந்து தண்ணியில் அடைக்க முடியாது. ஒரு கம்மா நிறைஞ்சு இன்னொரு கம்மாய்க்கு போயிடும், இன்னொரு கம்மா நிறைஞ்சு அடுத்த குளத்துக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு சில ஊரில் குளம்னு சொல்லுவீங்க, எங்கள் ஊரில் கம்மான்னு சொல்லுவோம். அது வந்து கரை. இந்த கரையை சுற்றி புளிய மரம் தாங்க இருக்கும். காலைல 6 மணிக்கு நான் அதில் மாடு பிடிச்சி போவேனா, அப்படியே அமைதியாக அந்த தண்ணி அலை காற்று அப்படியே வியூ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துக்கங்க. இந்த தென்னை மரம் சுற்றி தோப்பா ஒரு தீவு மாதிரி இருக்கும். அதை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். கடல் மாதிரி கிடக்குவாங்க, கண்ணங்கரேன்னு இருக்கும் தண்ணி. இந்த கம்மா தண்ணி மட்டும் எப்போவுமே வந்து ஒவ்வொரு கம்மா தண்ணி வந்து செவல் தண்ணி மாதிரி கிடக்கும்ல, இது வந்து தண்ணி கருப்பாக அப்படியே கடல் மாதிரி இருக்கும். ஐயோ காற்றடிக்குது. இதாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊரோட எப்படி கடல் தீவு மாதிரி இருக்கா? பார்க்க நல்லா அழகாக இருக்கும் அந்த ஏரியா வந்து. டவுனுக்குள்ளே இருக்கவங்களாம் பார்க்க மாட்டீங்கல்ல, அதான் ஒரு வீடியோ எடுத்து போகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் இந்த பொங்க மரம் தழைஞ்சிருந்துச்சு. இந்த 2 வருஷமாக தான் அந்த நேரத்தில் இந்த ஒரு பொங்க மரம் தழைஞ்சிருந்துச்சு. இது காய் வந்து விலை போகும்னு எனக்கு தெரியாதான். ஆனால் ஒரு வயசான ஐயா பிறக்கிட்டு இருந்தார். அப்போ தான் நான் கேட்டேன், இது எதுக்குங்க ஐயா பிறக்குறீங்க அப்படின்னு. இல்லைம்மா அதை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் என்ன வாங்கிக்குவேன் அப்படின்னாரு. அப்போ நான் மாடு மேய்ச்சிட்டு அவருக்கு தான் பிறக்கி கொடுத்தேன். காய் நிறையா வளர்ந்துச்சு. இப்போ எப்போயுமே பிடுங்கிட்டு போயிட்டாங்க அந்த பொங்கங்காய் ஃபுல்லாகவே. ஏதோ மருந்துக்கு தேவைப்படும் போல் அது பட்டை, அந்த மரத்தோட பட்டையை கூட உரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன் அந்த மரத்தில் பட்டையே இல்லை, இனிமே தான் தழைஞ்சாதான் அதுக்கு வரும். அந்த மாதிரி இருக்குது. எடி எங்கள் கம்மா நல்லா இருக்கா? நாங்கள் கம்மாயின்னு சொல்லுவோம், சில பேர் குளம்னு சொல்வீங்க. நான் இதை குட்டி கடல்னு பேர் வைக்கிறேன்.